சகோதர சகோதரிகளே Praise the Lord Praise the Lord Praise the Lord Praise the Lord Hallelujah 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 திருச்சபையின் உடைய 13வது நூற்றாண்டு ஒரு இருண்ட காலம் என்று அழைக்கப்படுகிறது Dark Ages of the Catholic Church என்று சொல்லார்கள் காரணம் திருச்சபைக்குள்ளே अनेक குழப்பங்கள் தப்பறை கொள்கைகள் மாறுபட்ட சிந்தனைகளும் வாழ்க்கை முறைகளும் திருச்சபைக்கு எதிரான பல காரியங்கள் உள்ளேயும் வெளியேயும் நடந்த திருச்சபைக்கு எதிராக பலர் தாக்குதல்களை நடத்தினார்கள் பல போர்கள் நம்முடைய மக்களுக்கு எதிராக நிகழ்ந்தது இந்த பதிமூன்றாவது நூற்றாண்டில்தான் திருச்சபையிலே கடவுள் ஒரு சில மாபெரும் புனித புனிதயர்களை தேர்ந்தெடுத்தார் அதில் ஒருவர் புனித பிரான்சிஸ் அசிசியார் இவருடைய முதல் சீடர் புனித கிளாரம்மால் புனித கிளாரம்மால் நம்ம பார்த்திருப்போம் புனித கிளாரம்மாள் கையில ஒரு திவ்ய கதிர் பாத்திரம் இருப்பது போல இதற்கெல்லாம் இந்த பதிமூன்றாவது நூற்றாண்டில் ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி நான்காவது ஆண்டு இந்த புனித வாழ்ந்த அசிசி நகரை எதிர்த்து ஒரு மாபெரும் படை